தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசலில் பாதுஷா சஹர் கமிட்டி சார்பில் நோன்பு கடைப்பிடிப்பவர்களுக்கு பதினாலு ஆண்டுகளாக வெகு சிறப்பாக சஹர் உணவு வழங்கப்பட்டு வருகின்றது. இஸ்லாமியர்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்று ரமலான் மாதத்தில் நோன்பிருப்பது. இந்த ஆண்டு கடந்த பன்னெண்டாம் தேதி துவங்கி அடுத்த மாதம் பன்னெண்டாம் தேதி வரை அதாவது முப்பது நாட்கள் இஸ்லாமியர்கள் நோன்பு நோற்று வருகின்றனர். இஸ்லாமியர்கள் நோன்பு அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்பின் உணவு அருந்திவிட்டு சூரியன் மறையும் நேரம் வரை உணவு, தண்ணீர் எதுவும் உட்கொள்ளாமல் நோன்பு கடைபிடித்து வருகின்றனர். இந்த நிலையில் தொழில் நகரமாக உள்ள தூத்துக்குடியில் பல்வேறு பகுதிகளிலிருந்து தொழிலாளர்கள் தூத்துக்குடியில் தங்கியிருந்து வேலை செய்து வருகின்றனர். இவர்களுக்கு அதிகாலையில் உணவு கிடைப்பது மிகவும் சிரமத்திற்கு உள்ளானது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசல் ஜமாத்து சார்பில் பாதுஷா சஹர் கமிட்டி சார்பில் ஆண்டுதோறும் ரமலான் மாதத்தில் முப்பது நாட்களும் இலவசமாக சஹர் உணவு வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இந்த ஆண்டு தூத்துக்குடி பாதுஷா சஹர் கமிட்டி சார்பில் இஸ்லாமியர்களுக்கு சஹர் உணவு சிறப்பாக வழங்கப்பட்டு வருகின்றது. இதில் அதிகாலையில் தினமும் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் சஹர் உணவை சாப்பிட்டு நோன்பு கடைபிடித்து வருகின்றனர். தூத்துக்குடியில் வெளி மாவட்டங்களில் இருந்து ஏராளமானோர் வேலை காரணமாக இங்கு தங்கியிருப்பவர்களுக்கு சஹர் உணவு எந்த சிரமமும் இல்லாமல் கிடைப்பதற்காக தொடர்ந்து பதினாலு ஆண்டுகளாக வெகு சிறப்பாக வழங்கப்பட்டு வருவதாக அமைப்பாளர்கள் தெரிவித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல் பாதுஷா சஹர் கமிட்டி தலைவர் மீரா சமரக்காயர், செயலாளர் எம் எஸ் எஃப் ரஹ்மான், பொருளாளர் ராபிக், துணைத் தலைவர் நவரங் ஷஹாபுதீன், துணைச் செயலாளர் முகமது சவைஸ் மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள் முஹைதீன் மூசா, முகமது குட்டி, நியாஸ், ஷெரீப், பாபு, இம்ரான், ஷேக், ஆட்டோ காஜா, ஹரீம், அரபி, வக்கீல் அஜீஸ், அப்துல் ரசாக் மற்றும் ஜாமியா பள்ளிவாசல் துணைத் தலைவர் சிராஜ், பொருளாளர் மூசா ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.